ஆஸ்பெட்டாஸ் ஷீட் வீட்டுல வசிக்கிற சதீஷுக்கு மருத்துவம் படிக்கிறது சின்ன வயசு கனவு. ஆனா அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்த சதீஷுக்கு அந்த கனவை நிறைவேத்துறது அப்படிங்கறத நினைச்சு பார்க்கவே முடியாத ஒன்னா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சதீஷ் ஒரு மருத்துவ மாணவர். அந்த மாயம் எப்படி நடந்துச்சு தெரியுமா? நம்ம Eddapadiyar மனசு வச்சாரு, நடந்துச்சு. நம்புங்க, சதீஷ் மட்டும் இல்ல, அவரை மாதிரி பல ஆயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நம்ம எடப்பாடியாரால அரசு மருத்துவர்கள் ஆயிட்டாங்க.
முதல் முதலாக கிளிக் ஆனது எப்போ அப்படின்னு பார்த்தா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு ரிசர்வேஷன் கவர்மெண்ட் Tamilnadu கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்கீம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து முதல்ல சொல்லும்போது நான் ஆச்சரியப்பட்டேன், எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு எந்த ஒரு காசும் கட்ட வேணுங்கிற அவசியம் இல்லையா அப்படின்னு. அந்த ஒரு ரிசர்வேஷன் வந்து எனக்கு வந்து ஒரு ஆசையை கொண்டு வந்துச்சு.
Tamilnadu ல அரசியல் வரலாற்றுல பொன்னெழுத்துகளால பொறிக்கப்பட்ட இந்த சாதனையை செஞ்ச முதல் முதலமைச்சர் நம்ம Eddapadiyar தான். அவர்தான் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு அப்படிங்கிற புரட்சிகர திட்டத்தை கொண்டு வந்தாரு. மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவு தேர்வால சிபிஎஸ்இ பள்ளியில படிச்ச மாணவர்கள் தான் மருத்துவராக முடியுங்கிற நிலைமை உருவாச்சு. வசதி படைச்ச மாணவர்கள் தான் கோச்சிங் கிளாஸுக்கு போய் படிக்க முடியும், நீட் நுழைவு தேர்வை எழுத முடியும்னு நிலைமை ஏற்பட்டுச்சு. மருத்துவராக முடியலையே அப்படிங்கிற மன ஏக்கத்துல மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்ட கொடுமையெல்லாம் நடந்துச்சு. எல்லா அரசியல் கட்சிகளும் இத அரசியலா மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனா நம்ம தலைவர் Eddapadiyar மட்டும்தான் மருத்துவர் கனவு அப்படிங்கிறது ஏழை மாணவர்களோட வாழ்க்கையா பார்த்தாரு.
கூலி வேலைக்கு தானுங்க போயிட்டு இருக்குனுங்க. இப்போ ஐயா முதலமைச்சர் ஐயா அவங்க ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அறிவிச்சதுனால என் பிள்ளை என்னுடைய சமுதாயத்திலே டாக்டர் இல்லைங்க. எங்கள் அப்பா படிக்காதவருங்க, எங்கள் பாட்டனார் படிக்காதவருங்க.
Eddapadiyar கொண்டு வந்த சட்டத்துக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் மட்டும் முன்னூத்தி முப்பத்தி ஆறு மாணவர்கள் அரசு பள்ளிகள்ல இருந்து மருத்துவம் படிக்க தேர்வானாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு அடுத்து வந்த ஆண்டுகள்ல இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சுது. இனி அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவர்கள் ஆவாங்க அப்படிங்கிற உண்மை உலகுக்கு ஓங்கி அறிவிக்கப்பட்டுச்சு. ஆமா, அரசு பள்ளி மாணவர்கள் கழுத்துல தொங்கின தூக்கு கயிறை ஸ்டெத்தஸ்கோப்பா மாத்தினது நம்ம தலைவர் எடப்பாடியாரு.